அவருக்கு வந்து மில்லியன் வியூஸ் போயிருக்கும். அந்த மாதிரிலாம் நெறைய பேர் இருக்காங்க. ஆனா எனக்குமே அந்த மாரி ஆசை. இப்ப அவர்லாம் வீடியோ லைவ் போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், போட்ட உடனே மில்லியன் மெம்பர்ஸ் பார்ப்பாங்க. அந்த மாரி இப்ப எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நான் வந்து நெறைய வீடியோஸ் போஸ்ட் பண்றேன். போஸ்ட் பண்ண பண்ண மேபி நான் நெறைய பேருக்கு தெரிய வருவேன். அப்போ என்னோட லைவ் வந்து டக்குன்னு வந்து ரீச் ஆகும்னு எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. அப்போ டக்குன்னு வந்து ஒரு 500 லைக்ஸ் கிடைக்கும் ஒரே மொமெண்ட்ல அப்படின்னு எனக்கு தோணுது. சைட்லேருந்து வாய்ஸ் வந்துகிட்டே அந்த ஜீவன் யாருப்பா அவங்கள பத்தி அவங்க வேற யாரும் இல்ல. சைட்ல வாய்ஸ்லாம் கேக்குதா என்ன இதுல? என்னோட all time favourite game indoor game சொல்றீங்களா? அவுட்டோர் கேம் சொல்றீங்களா முகேஷ்? போத்தா? இன்டோர்னா கேரம் பிடிக்கும். அப்புறம் கேரம் வேற என்ன பிடிக்கும்? இந்த ட்ரெஷர் ஹண்ட் இருக்குல்ல, அது வந்து இன்டோர் கேம்ஸ்ல பிடிக்கும்.
Candy Crush.
அவுட்டோர்னா வந்து இது ஷட்டில் பிடிக்கும். அந்த மாதிரி நீங்க வருவீங்க அன்னைக்கு அஸ் அ சப்போர்ட்டரா எஃப்எம் ரேடியோவ நான்
எங்கே
ஐயோ சுனாதா.
பார்த்து பார்த்து इसमें பார்த்து.
Mobile game, if you could time travel where would you go?
Candy Crush வந்து
Mobile game வந்து கேண்டி கிரஷ் தான். ஃபார் எவர் எப்பவுமே எனக்கு கேண்டி கிரஷ் தான். என்னப்பா லாஸ்ட் வர அந்த ஜீவன் ஜென்ஸ் யாரு? இன்னைக்கு நிறைய பேர் இல்லை. ஆமா முகேஷ், இன்னைக்கு நிறைய பேர் இல்லை. அந்த ஜீவன் வேற யாரும் இல்லை, என் அண்ணா தான் என் பக்கத்தில் உட்காந்துருக்கான். அவன் ஏதாச்சும் அங்கேருந்து எனக்கு சவுண்டு கொடுக்குறான். வேற யாருமே கிடையாது. If you could time travel where would you go அப்படின்னு கேட்குறீங்க. டைம் ட்ராவல் பண்ணணும்னா நான் எங்கே போவேன் அப்படின்னா, கண்டிப்பாக சொல்லணுமா? ஏன்னா எனக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னு இல்லை, நிறைய இடத்த போயிட்டு நிறைய விஷயங்களை மாற்றணும். அதனால் ஒரே இடத்துக்கு போனால் அது மாற்ற முடியாது. டைம் ட்ராவலே எனக்கு ஒரு 4-5 வாட்டி, ஒரு 6-7 வாட்டி போகணும். என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே. தொட்டுக்கையா? கார சட்னி, தோசை கூட தொட்டுக்க கார சட்னி. ஐயோ அப்போ கோபிநாத்தை அப்படிலாம் இல்லை கோபிநாத். கேம் லைவ் போடுவீங்களா? கேம் லைவ் நான் இது வரைக்கும் போட்டதில்லை.
வந்து
போடணும் அப்படின்னா போடலாம். கேண்டி கிரஷ் கூட லைவ் நிறைய பேர் போடுறாங்க. போடணுன்னா போடலாம். போடலான்னா சொல்லுங்க. பார்க்க நிறைய பேர் இருந்தாங்கன்னா தாராளமாக லைவ் போடலாம். என்னோட ஃபுல் நேமா? அனீஸ் தாங்க ஃபுல் நேம். அவ்வளோதான் பேரே. நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினச்சேன் நான். சரி, நான் இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் வீடியோ வந்து எண்ட் பண்ணிடலான்ட்டு இருக்கேன்.
बात कर लो तो हर कुछ 13 பேர் இருக்கீங்க. खाली बात कर लो.
ரெண்டே பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எனக்கு அட்லீஸ்ட் ஒரு 200 மெம்பர்ஸ் ஜாயின் பண்ண நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, அவரும் யாரோ ஒருத்தர் போயிட்டாரு.
वेट कर रहा हूँ, वेट कर रहा हूँ, वेट कर रहा हूँ, वेट कर रहा
ஜாப் எப்படிப்பா போகுது? அந்த ஜீவனை தட்டி எழுப்புங்க. ஒரு சலாம் குலாம்னு ஒரு ஜாப் எல்லாம் ஓகேவா போகுது. சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ஏதோ ஏதோ போகுது. ஓகே,
हूँ.
ரொம்ப சூப்பர்லாம் இல்லை.
उनको सब पूछे.